போடா முட்டாள், அமித்ஷாவை நார் நாராக கிழித்த Priyanka ganthi, அதிர்ந்து போன பாராளுமன்றம். அதாவது ஆபரேஷன் சித்தூர் குறித்து லோக்சபாவில் நடந்த விவகாரத்தில் இந்து என்று சொல்லும்படி பாஜகவினர் கூறிய நிலையில் Priyanka ganthi மறுத்தார். மேலும் வரலாற்றில் முதன்முறையாக நம் நாட்டின் போரை நம் அரசோ இராணுவமோ நிறுத்தவில்லை, அமெரிக்க அதிபர்தான் நிறுத்தியுள்ளார். பிரதமர் பதவி என்பது வெறும் பெருமையை பெறுவது மட்டுமல்ல, பொறுமையும் ஏற்க வேண்டும் என்று கடுமையாக சாடியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது நாடாளுமன்றத்தில் லோக்சபாவில் இன்று ஆபரேஷன் சித்தூர் குறித்து விவாதம் நடந்து வருகிறது. இதில் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah பேசினார். அப்போது அவர் காங்கிரஸை கடுமையாக சாடினார். அதாவது பஹல்காம் தாக்குதலை நடத்திய பயங்கரவாதிகள் எங்கு சென்றனர்? எதிர்க்கட்சியினர் கேள்வி எழுப்பினர். அதற்கு எனது பதில் என்னவென்றால், உங்களில் ஆட்சியில் தலை மறைவானவர்கள் இன்று தேடி தேடி கொல்லப்படுகின்றனர். பஹல்காம் தாக்குதலில் தொடர்புடைய 3 பயங்கரவாதிகள் ஆபரேஷன் மகாதேவ் நடவடிக்கையில் அழிக்கப்பட்டனர். அதாவது 2008ஆம் ஆண்டில் நடந்த பல்லா ஹவுஸ் தாக்குதல் பற்றி காங்கிரசின் சல்மா குர்சி பேசினார். அதில் பயங்கரவாதிகளுக்கான சோனியா காந்தி அழுததாக கூறினார். பயங்கரவாதிக்காக அழுதவர் தான் சோனியா காந்தி என்றும் காட்டமாக கூறினார். இந்த நிலையில்தான் அமித்ஷாவின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மத்திய அரசை காங்கிரஸ் எம்பி Priyanka ganthi கடுமையான விமர்சனம் செய்தார். அமித்ஷாவின் பேச்சை தொடர்ந்து லோக்சபாவில் Priyanka ganthi பேசியதாவது: மத்திய அரசை நம்பி பஹல்காமுக்கு மக்கள் சென்றனர். ஆனால் அரசு மக்களை கடவுளிடம் விட்டுவிட்டு பஹல்காமுக்கு ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் சென்றுள்ளது அரசுக்கு தெரியாதா? ஏன் அங்கு பாதுகாப்பு வழங்கப்படவில்லை? ஏன் அவர்கள் கடவுளிடம் கருணையில் விடப்பட்டனர்? பொதுமக்களின் பாதுகாப்புக்கு பிரதமர், உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பொறுப்பு இல்லையா? மேலும் இவ்வளவு கொடூரமான தாக்குதல் நடக்கப் போகிறது என்றும் பாகிஸ்தானிடம் பெரிய சதித்திட்டம் இருக்கிறது என்பது பற்றியும் உளவுத்துறை அறியவில்லையா? இது மத்திய அரசின் மிகப்பெரிய தோல்வி, உளவுத்துறையின் மிகப்பெரிய தோல்வி. இதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்? யாராவது பதவியை ராஜினாமா செய்தார்களா? அதாவது ஆளும் கட்சி பல்வேறு விஷயங்கள் பற்றி பேசுகிறது. ஆனால் பஹல்காம் தாக்குதல் எப்படி நடந்தது என்பது பற்றி இன்னும் எதையும் கூறவில்லை. மேலும் Priyanka ganthi பஹல்காம் தாக்குதலில் இறந்த 26 பேரில் 25 பேர் இந்தியர்கள் என்று கூறினார். அதற்கு பாஜக எம்பிக்கள் இந்துக்கள் என்றும் கூறினார். அதற்கு Priyanka ganthi இந்தியர்கள் என்று சொன்னார். இதன் மூலம் இறந்தவர்களை மத அடிப்படையில் இந்துக்கள் என்று சொல்ல மறுத்து இந்தியர்கள் என்பதை உரக்க சொன்னார். இதற்கு பாஜக எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் இந்த நிலையில் அது மட்டும் அல்லாமல் அமித்ஷாவை Priyanka ganthi இன்னும் கடுமையாக ஒருமையில் கூட பேசியிருந்தார். இதனால் பாராளுமன்றத்தில் திடீர் சலசலப்பை ஏற்படுத்தியது என்று அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.